வானில் ஒரு நிலா, நேரலையில் ஒரு நிலா, அது ரேவதி என்ற நட்சத்திர நிலா. வாங்க பிரின்சஸ்னா, லைக் ஓகே, நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ராகவன் தம்பி. அப்பா தான் கரெக்டாக ராகவன் தம்பி அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுறாரு இல்லப்பா? நாங்களாம் பிரின்சஸ் பிரின்சஸ்னே சொல்லி எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. வணக்கம் அப்பா. அப்பாவுக்கு வந்தோடனே டீ காஃபி. நல்லா இருக்கே. வானில் ஒரு நிலா, நேரலையில் ஒரு நிலா, அது ரேவதி என்ற நட்சத்திர நிலா. இருக்காண்ணா. கவிதை கவிதை. செம்ம செம்ம. சாப்பிட்டாச்சா ரேவதி? ஸ்பெஷல் ரசம் அண்ணா, ரச சாதம். சாப்பிட்டாச்சு அண்ணா, சாப்பிட்டாச்சு. அவர் தான் ரசம் கேட்டார். எங்கள் வீட்டுக்காரர் ரசம் தான் வேணும்ட்டார் நைட்டு. அதனால் சாதம் வச்சு ரசம் வச்சாச்சு. தேய்பிறை வந்தால்தான் வளர்ப்பிறை. உங்கள் வாழ்வில் என்னாலும் வளர்ப்பிறையாக இருக்கட்டும் உங்கள் வாழ்வில் எப்போதும். நன்றி நன்றி சுப்பு, நன்றி. இதை விட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் யாராவது சொல்லணுமா சுப்பு? சூப்பர் சுப்பு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பிரின்சஸ் அண்ணா சுப்புக்கு டீ தராரு. டீயா காஃபியாண்ணா அது? நான் தானே சிற்பம். டீயா காஃபியா அது? காஃபியாமா அது? ரசிதா காஃபி அது? ரசம் நீ சொல்வது நிசம், இந்த நேரலை ஆகட்டும் உன் வசம். ஐயோ அண்ணா, இன்னைக்கு தானே ரொம்ப நாள் கழிச்சு அந்த கவிதையெல்லாம் வருது அண்ணா. இப்போதான் கொஞ்சம் கொட்டுது அந்த கவிதை மழையெல்லாம் இப்போதான் கொட்டுது. ஹாய் பாத்திமா ரசிதா. ஹாய் அண்ணா முனிராஜ் அண்ணா, வாங்க, welcome to live அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முனிராஜ் அண்ணா? வணக்கம் வணக்கம் அண்ணா. என்ன பாத்திமா ரசிதா எப்படி இருக்காப்புல? நல்லா இருக்காப்புலையா? ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா. நன்றி நண்பரே. நண்பா பிரின்சஸ் வணக்கம் சொல்றாங்க முனிராஜனா. பாத்திமா ரசிதா தெரியாத மாதிரி இருக்கீங்களே. ரசிதா தெரியல, பிரின்சஸ் அண்ணா தெரியல. நண்பா வணக்கம், சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க. வணக்கம் சகோதரி. அண்ணா வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. சாப்பிட்டாச்சு அண்ணா, நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? 14வது ஓட்டு சகோதரி. நன்றி அண்ணா, thank you Anna.
கொஞ்சம் படிக்க தெரியாதவன், அதான் கமெண்ட் லேட்டாக வருது. யோசனை பண்ணித்தான், அதுவும் மிஸ்டேக் இல்லாமல் போடணும். இல்லை அதான் லேட் ஆகும். Okay okay Subbu, okay, super super Subbu. பாட்டிமா வணக்கம், சாப்பிட்டாச்சா, நலமா? பாத்திமா நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? நண்பா இங்கேயும் பாட்டிமாவா? ஐயோ அண்ணா, அண்ணா ஞாபகம் வச்சிருக்கீங்களாண்ணா பாத்திமா ரசித்தாவ? சகோதரி என்ன சமையல்? வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்கும் அண்ணா. இன்னைக்கு ரச சாதம் அண்ணா, ரச சாதம் அண்ணா. பாருங்க, நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள். எங்களால் நான்வெஜ் கூட சாப்பிட முடியாத லெவல் வந்துருச்சு. ஏன்னா அமாவாசை ஆயிடுச்சு நாளைக்கு. ஓகேவா? இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு ரசம், நாளைக்கு தான் காய் சாம்பார் தான் வைக்கணும் மாட்டுக்கு. எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகியிருக்கு. பாத்திமா ரசிதா, நான் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன செய்கிற? ஒர்க் எப்படி போகுது? சுப்புக்கு என் மெசேஜ் காட்டலையா? இல்லை எனக்கு ரிப்ளை பண்ண அவருக்கு விருப்பம் இல்லையான்னு தெரியல. சாரி சுப்பு. ஏன் அப்பா ஒரு வேளை காட்டலையே என்னமோ, ஒவ்வொருத்தங்களும் காட்ட மாட்டேங்குதுல. படிக்கிறத வச்சுட்டு சொல்லுவாங்க ஒருத்தவங்க. நண்பா பிரின்சஸ் இதே சொல்லிட்டாரு, சிரிக்கிறார் பாருங்க. வாழ்த்துக்கள் Rasitha, advance happy married life. பாட்டிமா வணக்கம், அட்வான்ஸ். பாட்டிமாவா? ஏன் பாட்டிமான்னு சொல்றீங்க? 3 டைம் அவட்ட பேசிட்டேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லையா? ஐயோ என்னாச்சு, ஏன் ரெஸ்பான்ஸ்?